அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் நான்காம் பாவகத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நான்காம் பாவகத்தின் காரகத்துவங்கள். நான்காம் பாவகம் என்பது தாயின் ஸ்தானமாகும். ஜாதகரின் தாயை குறிக்கும், தாய் வழி சொந்தங்களை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கும் தாய்க்கும் இடையே உள்ள பாசபந்தம், தாயின் உடல்நிலை, அதன்படி எல்லாத்தையும் குறிக்கும். அடுத்து வீட்டை குறிக்கும். ஜாதகருக்கு வீடு சொந்த வீடா, வாடகை வீடா, சொந்த வீடு அமையும் அமைப்பு உள்ளதா என அறிய நான்காம் பாவம் உதவும். நான்காம் பாவம் வாகனத்தை குறிக்கும். ஜாதகருக்கு அமையப்போகும் வாகனத்தை குறிக்கும், வாகனத்தின் நிலையை குறிக்கும். நான்காம் பாவத்தை சுகஸ்தானம் என்றும் கூறுவார்கள். அதன்படி ஜாதகரின் தேக ஆரோக்கியத்தையும் தேக சுகத்தையும் குறிக்கும். நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு உயர்கல்வி உண்டா இல்லையா, அந்த உயர்கல்வியின் நிலை என்ன. அதாவது இரண்டாம் பாவம் என்பது ஆரம்ப கல்வி, நான்காம் பாவம் என்பது உயர்கல்வி. நான்காம் பாவம் கால்நடையை குறிக்கும். அதாவது ஆடு, மாடு, எருமை போன்ற வீட்டு விலங்குகள், கால்நடைகள் ஆகியவற்றை குறிக்கும். நான்காம் பாவம் ஏரி, கிணறு, குளம் ஆகியவற்றையும் குறிக்கும். நான்காம் பாவம் தந்தையின் ஆயுள், அதாவது ஜாதகரின் தந்தைக்கு ஆயுள் எப்படி என்பதை குறிக்கும். நான்காம் பாவம் நண்பர்கள் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை, அதாவது ஜாதகரின் நண்பர்களையும் அவருடைய மகிழ்ச்சியையும் குறிக்கும். நான்காம் பாவம் ஆடைகள், வாசனை திரவியங்கள், செல்வம், நிலம் ஆகியவற்றையும் குறிக்கும். நான்காம் பாவம் விவசாயத்தை குறிக்கும். நான்காம் பாவம் அரண்மனை மற்றும் சிற்ப வேலைகள் ஆகியவற்றை குறிக்கும். நான்காம் பாவம் தந்தை வழி சொத்தை குறிக்கும், மனைவி வழி சீதனத்தை குறிக்கும். நான்காம் பாவம் மாறாத அன்பை குறிக்கும், அந்தரங்க வாழ்க்கை குறிக்கும். நான்காம் பாவம் நீர், அதாவது பானங்கள், பால் ஆகியவற்றை குறிக்கும். நான்காம் பாவம் ஜாதகரின் திறமை, சாமர்த்தியம், வித்தை, நன்னடத்தை ஆகியவற்றை குறிக்கும்.
அதாவது நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா பாவக காரகத்துவங்கள். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம முழுசாக பலன் எடுக்கிறதுங்கிறது, அதாவது வீ நான்காம் பாவம் வீடு அப்படின்னோடனே அந்த இடத்துல நாலாம் பாவம் உடனே ஜாதகத்தை எடுத்து அதை கட்டத்தில் நாலாவது இடத்துல வந்து கேது இருக்கிறார், ராகு இருக்கிறாரு, சனி இருக்கிறார் அப்படிங்கும்போது வீடு அமையாது, வீடு இருக்காது அப்படின்னு வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு பாவகம் ஒரு கேள்வி அப்படின்னா அந்த கேள்வியை நாலு நாலு வழி அஞ்சு வழியில் ஆராய்ச்சி பண்ணி கணக்கு பண்ணி அதுக்கப்புறம்தான் பலனை சொல்ல முடியும். அதாவது அந்த பாவக நிலை, அந்த அதற்குண்டான காரக அதிபதி, அப்புறம் அந்த பாவக அதிபதி, கோச்சாரம், இப்போ அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது, அதான் கோச்சாரம், இந்த மாதிரி எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ஜாதகருடைய தசாகாலம், தசா புத்தி அந்தரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக போக பார்ப்போம். அதையெல்லாம் கணக்கு போட்டு தான் ஒரு பலனை முழுசாக எடுக்க முடியும். இது எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பாவகம்னா ஒரு கட்டத்தை பார்த்தாலே இந்த கட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து கிரகம்னா இந்த கிரகம் இதையெல்லாம் குறிக்கும்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து அது அந்த பாவகத்தையும் கிரகத்தையும் பொருத்தி பார்க்கணும். அப்புறம் லக்னத்தை சேர்த்தி பார்க்கணும். அப்புறம் கோச்சாரம். ஓகேங்களா? இந்த மாதிரி அப்புறம் தசாபுத்தி, இந்த மாதிரி எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணால் தான் ஒரு பலன் எடுக்க முடியும். எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேர்த்துக்கும் ஜாதகம் தனித்தனியாக இருக்குது. அப்படிங்கும்போது அது எவ்வளோ நுணுக்கமாக இருக்கும், எவ்வளவு துல்லியமாக இருக்கும். நம்ம இப்படி டக்குன்னு இப்படி பார்த்தோன்னே பலன் எடுக்க முடியாது. அது பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஜாதகத்தில் முழு பலனை எடுக்க முடியும். இது வந்து நான்காம் பாவத்தின் காரகத்துவங்கள். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் அஞ்சாம் பாவம் தெரிஞ்சுக்கணும், ஆறாம், இந்த மாதிரி பன்னெண்டு பாவங்களையும் கிரக கிரக காரகத்துவத்தையும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு ஒன்றை ஒன்றை பொருத்தி பார்த்து தான் பலன் எடுக்கணும். இது ஒரு சும்மா ஒரு குறிப்புக்காண்டி சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காண்டி சொல்லியிருக்கேன். இதுதான் உண்மையும் கூட. நாம் இந்த பதிவில் நான்காம் பாவத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்த்தோம். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.